செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆயிலையும் சிவாவும் வந்து அப்படியே வந்து பைக்கில் போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து வண்டி வந்து பழுதாகி நின்றுது. அந்த வழியாக வந்துக்கிட்டு இருக்காரு வர்மா பைக்கில். யார் நீங்கள், உங்களை நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி வர்மாவை பார்த்து கேட்குறாங்க நம்ம அயலியும் சிவாவும். எனக்கு கூட உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. எனக்கு இப்போ பெட்ரோல் வேணும் சார், நீங்கள் போகிற வழியில் எனக்கு கொஞ்சம் வாங்கி தரீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல லிஃப்ட்டு வந்து கேட்குறாங்க நம்ம சிவா. சரி வாங்க ஏறிக்கங்கன்னு சொன்னோன்னே நம்ம சிவா வண்டியில் வெயிட்டான ஒரு பொருள் வந்து வச்சுருக்காங்க. அது டப்புன்னு வந்து கீழே விழுவுது. என்னது பேக்கில் இருக்குது இவ்வளோ சத்தம் கேட்குதே? இல்லை சார், நாங்கள் வாத்தியார வேலை பார்க்குறோம்ல, அதில் ட்ரோஃபிக்காக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். என்னது ட்ரோஃபியா, அதுவும் இவ்வளோ வெயிட்டாவா, பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வர்மா வந்து கிண்டல் அடித்து பேசும்போது, நான் இங்கேருந்து பொருளை பார்த்துக்கிறேன் Ayali, நீ வந்து போயிட்டு வந்துரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே Ayali வந்து அப்படியே பின்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நம்ம வர்மா வந்து பைக்கில் போயிட்டே இருக்கிறப்ப ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது விஜயகுமார் கூட. இப்போன்னு பார்த்து ஃபோனில் பேசுனா ஃபோனில் பேசுகிறது யார் என்ன ஏதுன்னு எல்லாமே தெரிஞ்சிடும். அதனால் அப்புறமேட்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு வண்டியில் இறங்குனதுக்கு அப்புறமேட்டுக்கு thank you சாருங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்த்து மேடம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு பக்கம் விஜயகுமார் கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. நைட் டைமில் வர்மாவுக்கு செம்மையாக வந்து சந்தேகம் வந்து வருது. டேய் எப்புட்றா நம்மளை சுற்றி இருக்கிற விஷயம்லாம் எப்பட்றா வெளியில் தெரியுது? டேய் யாருடா காரணம்? ப்ரூஸ்லி, இவங்க யாராவது ஒருத்தர் வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு சொல்கிறப்ப, நம்ம எங்கே போனாலும் கரெக்டாக இத்தனை நாளாக அங்கே வந்ததே இல்லைடா, நமக்குள்ளே யாரோ ஒருத்தர் வந்து இருந்துக்கிட்டு அவன் நம்மளை மாட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன். இல்லாட்டி நம்ம யோசிக்கிற விஷயம்லாம் கண்டிப்பாக நம்ம போகிறதுக்கு முன்னாடியே அதிகாரியெல்லாம் அங்கே எப்பட்றா வந்து நிற்பாங்க? அண்ணா யார் இருக்கா என்ன இருக்கான்னு தெரியலையேண்ணே, ஆனால் யாரோ ஒருத்தர் இருக்காங்கன்னு மட்டும் தெரியுதுன்னு சொல்லி ப்ரூஸ்லி வந்து வம்படியாக நின்று சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தான் அயலியும் சிவாவும் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஓ, இவங்களுக்கு லைட்டாக சந்தேகம் வருதா, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம அயலியும் சிவாவும். ஒரு பக்கம் சரிடா புரூஸ்லி பார்த்துக்கலாம்டா, இது எல்லாத்துக்கும் காரணம் யாருன்னு என்னால் யூகிக்க முடியுது, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அங்கேருந்து வர்மா மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. நம்ம அயலியும் சிவா பாவை 3 பேர் உட்காந்து டைனிங் டேபிள் உட்காந்துட்டு இருக்கிறப்ப பாவை வந்து கேட்குறாங்க, சிவாக்கெலாம் ஊட்டி விட மாட்டிங்களா, எனக்கு மட்டும் தான் ஊட்டி விடுவீங்களா அப்படின்னு சொல்கிறப்ப இதை வந்து நல்லாவே தெரியுது நம்ம இந்திராணிக்கும் இன்னொரு பக்கம் அவங்க தாத்தாவுக்கும் வந்து தெரிஞ்சிருது உதய பெருமாளுக்கும். என்ன சொல்கிறா பாவை அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இல்லை குழந்தைக்கு ஊட்டி விட சொல்கிறா, பார்த்தா குழந்தைக்கு ஊட்டி விட சொல்கிற மாதிரி தெரியலையே, தெரிஞ்சுக்கிட்டு தானே கேட்குறீங்க சீனியர், சரி நான் உண்மையை சொல்கிறேன், பாவை உங்களுக்கு மம்மு ஊட்டி விட சொல்கிறா அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ஊட்டி விட வேண்டியதானே அப்படின்னு சொல்லி வாயை காட்டுறாங்க அந்த இடத்துல. சும்மானு இருங்க சீனியர், நீங்கள் என்ன சின்ன குழந்தைங்களா ஊட்டி விடுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே சிவா வந்து ரொம்ப சோகமாக வந்து டைனிங் டேபிளில் சாஞ்சு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ஆச்சு சீனியர், ஏன் இப்படி சோகமாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்ன பண்ணுறது, நீ சொன்ன இல்லம்மா சின்ன பசங்களுக்கு தான் ஊட்டி விடுவாங்கன்னு. நான் சின்ன பசங்களாக இருந்தப்போ கூட எனக்கு யாரும் ஊட்டி விட்டதே இல்லை. ஏன்னா சாப்பாடு கிடைக்கிறதே பெரிய பாடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வேதனையோடு வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு தான் யாரும் கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. இதெல்லாம் கேட்ட உடனே உதயபெருமாளும் கஷ்டப்படுறாங்க. அச்சச்சோ, சிவா எவ்வளோ பெரிய சூழ்நிலையில் வளர்ந்துருக்காப்புல அப்படின்னு புரிஞ்சுக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம உதயபெருமாள். இந்திராணி இதெல்லாம் பார்த்து ஃபீல் பண்ணுறாங்க. உடனே ஆப்போசிட்டில் இருந்த Ayali வந்து சாரி சீனியர் மன்னிச்சிருங்க, இப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, பரவாயில்ல நீ என்ன தெரிஞ்சேவா சொன்ன, என் கஷ்டம் என்னோட போச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப அந்த சாப்பாடு தட்டை கொடுன்னு சொல்லி அந்த இடத்துல அயலிக்கிட்டேருந்து வாங்குறாங்க நம்ம இந்திராணி. சிவா என்ன சிவா, நான் உங்களுக்காக இல்லையா? இந்த வீட்டில் யார் உங்களுக்கு இருக்காங்களோ இல்லையோன்னு எனக்கு தெரியாது, ஆனால் என்றைக்குமே ஒரு அக்காவாக நான் எப்போதும் உங்கள் கூட தான் இருப்பேன்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்றாங்க அந்த இடத்துல. வாயை காட்டுங்க நான் ஊட்டி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்ல அந்த சீன்லாம். நிச்சயம் நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக பேசிக்கிட்டு இருக்கிறப்ப, அக்கா இந்த பாசத்துக்காக தான்க்கா நான் இத்தனை நாளாக வந்து ஏங்கிக்கிட்டு இருந்தேன், நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லிட்டீங்களாக்கா, இது போதும் எனக்குன்னு சொல்லி ஃபீல் பண்ணி அழுகுறாங்கன்னு தவிர சிவா வந்து சந்தோஷப்பட்டு சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க. ஏன் சிவா அழுதுகிட்டே இருக்கீங்க? அவர் ஆனந்த கண்ணீர் வருதுக்கா, அதனால தான் இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாத்தையும் கபிலன் வந்து பார்க்குறாங்க. அம்மா எனக்கு என்னம்மா நடக்குது பாரும்மா, அவன் டைனிங் டேபிளில் வந்து சின்ன குழந்த மாதிரி அவனுக்கு ஊட்டி விட சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்ன உடனே வேக வேகமாக செல்வராணி வராங்க. வந்துட்டு அச்சச்சோ என்னப்பா உனக்கு பீடிங் பாட்டிலில் வேணால் பால் எடுத்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிண்டல் அடித்து பேசும்போது, பாவை வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்கா, அவளுக்கு ஊட்டி விடுவியா, இவனுக்கு ஊட்டி விட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப, சித்தி பெரியவங்களாக இருந்தாலும் ஏன் குழந்தையா அவங்க இருக்க மாட்டாங்களா? சிவாக்கு இது மாதிரிலாம் அன்பு பாசம் கிடைச்சதே இல்லை, அதனால தான் நீ ஆவுனா சிவா சிவான்னு சொல்லிக்கிட்டே இரு, எனக்கும் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி செமையாக வந்து கோவப்பட்டுட்டு அங்கேருந்து போகிறாங்க. பார்த்தீங்களா என்ன சொல்கிறாங்கன்னு, எனக்கு கூட எங்கள் அக்கா ஊட்டி விட்டதில்லை அப்படின்னு சொல்லி கபிலன் வந்து யோசிச்சுட்டு திருப்பி அந்த ரூம்குள்ளே வந்து போயிட்டுருக்காங்க. வர்மா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம கபிலனுக்கு. என்ன ஆச்சு வர்மா, திடீர்னு ஃபோன் அடிச்சிருக்கியே? டேய் உன்கிட்ட தனியாக பேசணும்டா, உன் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன். என்னது வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கியா? ஆமாண்டா, எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒத்த காலில் வந்து நிற்கிறாங்க. என்ன ஆச்சு, ஏன் வருமா பால்கனி நின்று பாரு, இப்போ நீ வெளியில் வரியா இல்லை நான் வந்து உள்ளே வரட்டுமா அப்படின்னு சொன்னோன்னே டக்கு டக்குன்னு யாருக்கும் தெரியாமல் அப்படியே வந்து பின்னாடி வந்து போகிறாங்க. பின்னாடி போயிட்டு அப்படியே வந்து காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்சுட்டு, என்ன ஆச்சு வருமா, திடீர்னு ஏன் இங்கே வந்திருக்க? டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் போடுற திட்டம்லாம் எப்படா வந்து வெளியில் வந்து தெரியுது? நம்ம இப்போ நம்பர் 1 இருந்த இடத்துலேருந்து கீழே வந்துக்கிட்டே இருக்கும்டா தெரியுமாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அவனுக்கு தொழிலே பண்ண தெரியாதவன்லாம் இப்போ நம்மளை தாண்டி போய்கிட்டே இருக்கான். எல்லாம் தெரிஞ்சேன்னா தோற்று போய்கிட்டே இருக்கேன் அப்படின்னா என்னடா காரணம்? என் மேலே இருக்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் போயிடுச்சுன்னு தெரியுதாடா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது வர்மா அப்படியெல்லாம் இல்லை வர்மா, நம்ம தான் எப்போதுமே நம்பர் 1, சும்மா அது மாதிரிலாம் வந்து சப்பக்கட்டெலாம் கட்டாதீங்கடா அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் இருக்காங்க. ப்ரூஸ்லி கேட்டால் எப்படி இந்த விஷயம் வெளியே போகுதுன்னு தெரியல. நம்ம போகிறதுக்கு முன்னாடி எப்பட்றா அதிகாரிங்க அங்கே வராங்க, என்ன நீ தான் அதிகாரியா சொல்லுடா, நீ தான் அதிகாரியா அப்படின்னு சொல்லி கபிலனை பார்த்து கேட்குறாங்க. நீ எப்பப்பெல்லாம் வரியோ அப்போ தாண்டா வந்து போலீஸும் பின்னாடியே வந்துக்கிட்டு இருக்கு, அப்போனா நீ தானே எல்லாரையும் வந்து மாட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்ட அப்படின்னு சொல்கிறப்ப என்ன வருமா சொல்கிற, நான் போய் உனக்கு எதிராக வந்து செயல்பட முடியுமா, நான் யார் வருமா, உன்னோட நன்றியான விசுவாசமான உள்ள ஒரு ஆள் தான் வருமானா, என் மேலே போய் நீ சந்தேகப்படுறியே வருமா, இது எல்லாம் உனக்கே கொஞ்சம் நியாயமாக இருக்கா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. சரி சரி இப்போ நம்ம இந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் எப்படி இந்த தகவல் வெளியில் வருதுன்னு கண்டுபிடிச்சே ஆகணும், யோசிங்கடா, அதுக்கப்புறம் தான் நம்ம ஏதாவது ஒன்று பண்ண முடியும். இதை மட்டும் யோசிக்காமல் அடுத்ததும் நீங்கள் வரப்போ போலீஸு யாராவது வந்தாங்க நான் யாரையுமே சும்மா விட மாட்டேன் பார்த்துக்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கபிலனை எச்சரிச்சுட்டு போகிறாங்க. நம்ம அயலியும் சிவாவும் தூரத்துலேருந்து பார்க்குறப்ப யார்கிட்ட வந்து பேசுகிறான், ஒரு வேளை வர்மாவே இங்கே வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்கிறப்ப தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த மைக்கில் வந்து எல்லாத்தையும் வந்து அயலி சிவான்னு கேட்கும்போது வர்மா தான் இங்கே வந்திருக்காங்க, ச்சே நம்ம எப்படி மிஸ் பண்ணோன்னு தெரியலையே, இங்கே இந்த நேரத்துக்கு வர்மா வருவான்னு நம்ம நினச்சி கூட பார்க்கலையேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சிவாவும் அயலியும் இப்படி வந்து அநியாயமாக வந்து விட்டுட்டோமே, இனிமேட் நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். திருப்பி யாருக்கும் எதுவும் தெரியாமல் நீங்கள் என்ன இங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என் வீட்டிலேருந்து நான் எங்கே வேணான்னு போவேன், எப்போ வேணான்னு வருவேன், நீ யார் இதெல்லாம் கேள்வி கேட்குறதுக்கு, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தது அப்படின்னு சொல்கிறப்ப என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி இந்திராணி கேட்குறப்ப, இல்லை இந்த நேரம்னு பார்த்து காம்பவுண்ட் ஏறி குச்சி வராப்புல என்ன ஏதுன்னு கேட்டால் நீ யார் கேள்வி கேட்குறதுக்குன்னு சொல்கிறாங்க. ஆமாண்டா நீ எதுக்குடா காம்பவுண்ட் சுவர் ஏறி குதிச்ச? இல்லை யாரோ அங்கே நின்று விட்டு இருந்த மாதிரி தெரிஞ்சிச்சு, அதனால தான் நான் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லி அந்த இடத்துல கபிலன் மாட்டுக்கு ஏதோ சொல்கிறாங்க. அக்கா எனக்கு பார்க்கறதுக்கு உரிமை இல்லையா, இவங்க தான் ஏதோ கேட்குறாங்கன்னா நீ ஏதோ கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க.